ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான ஒரு சேவிங்ஸ் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்துட்டு ஏலச்சீட்டு தெரியும், குலுக்குச்சீட்டு, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டு நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. பட் மோஸ்ட்லி இந்த சீட் வந்துட்டு யாருமே வந்துட்டு எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு நான் வந்துட்டு இதில் சொல்கிறேன். பட் இதுலேயும் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். முக்கியமாக வந்துட்டு இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்மளுக்கு யாராவது வந்துட்டு நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும், செய்முறை செய்யணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்கள் பொண்ணுக்கோ உங்கள் பையனுக்கோ ஏதோ ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மெத்தட் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு ஃபிக்ஸடான சிட் ஸ்கீமு. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாலாம் இல்லை, சும்மா ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளே வந்துட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு எத்தனை பேர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு உங்களோட இஷ்டம்தான். பத்து பேராக இருக்கலாம், இல்லைன்னா அஞ்சு பேராக இருக்கலாம். இதில் நெக்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா மணி. நம்ம எவ்வளோ மணி வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த டைம் டியூரேஷன். ஸோ இதை மூணு டிபெண்ட் பண்ணி தான் நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு ஸோ இதோட ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபைவ் பீப்புள்ஸ் வந்துட்டு இருக்கிறீங்கன்னு வைங்க. ஸோ ஒரு ஃபைவ் பீப்புள்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஈச் பீப்புள் வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணணுன்ற விஷயத்தை வந்துட்டு இதில் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ரொம்ப மினிமமாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம். அப்போது நம்மளால் வந்துட்டு மளிகை ஜாமான்ல மிச்சம் பண்ணியோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு ஷாப்பிங் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிச்சம் பண்ணி அதிலிருந்து நம்ம வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் வந்து நம்மளுக்கு வந்து எவ்ரி மந்த் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு வைங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இப்போ இந்த அஞ்சு பேரும் வந்துட்டு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் வந்துட்டு அஞ்சு பேரும் வந்துட்டு போடணும், சரிங்களா? அப்போ எவ்வளோ வருது உங்களுக்கு வந்துட்டு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் தௌசண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டென் தௌசண்ட் கிடைக்கிது அப்படின்னா இதை எப்படி நீங்கள் வந்துட்டு பிரிச்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபைவ் பீப்புள் இருக்கிறீங்க. அப்போ ஃபைவ் பீப்புள்னால் எவ்வளோ மந்த்ஸ்க்கு நீங்கள் வந்து இந்த சிட்டு வந்து போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு ஃபைவ் மந்த்ஸ்க்கு, சரிங்களா? ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு வந்துட்டு ஃபைவ் பீப்புள்ஸ் வந்துட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு வந்துட்டு நம்ம வந்து போட போகிறோம். அப்போது இதில் என்ன நம்மளுக்கு ப்ளஸ் ஏலச்சீட்டு மாதிரி இல்லாமல் குலுக்கு சீட்டு மாதிரி இல்லாமல் இருக்குன்னா ஃபஸ்ட்டே நம்ம இதில் வந்துட்டு நேம் லிஸ்ட்டு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிடுவோம். இப்போது இதில் மேபி நீங்கள் வந்து எல்லாரையும் உட்கார வச்சுட்டு ஒரு நேம் லிஸ்ட்டு ரெடி பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த மந்த் வந்துட்டு கமிட்மெண்ட் இருக்குது, எப்போ உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வேணும் அந்த மாதிரி கேட்டுட்டு அந்தந்த மந்த்து கூட நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், அவங்க அவங்களுக்கு வந்துட்டு இந்த டென் தௌசண்டை வந்து கொடுத்துடலாம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்துட்டு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி மொதல் எடுத்தவங்களுக்கு கம்மியாகவும் லாஸ்ட் எடுத்தவங்களுக்கு அதிகமாகவும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் என்னென்னு இதில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து அதான் சொல்கிறேன். ஸோ அமௌண்ட் ரிடக்ஷன் வந்து இங்கே கிடையாது. ஏலச்சீட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஃபோராகவே எடுத்துருவாங்க. ஸோ அவங்க எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்துட்டு எந்த அமௌண்ட்டும் கிடையாது. நீங்கள் டூ தௌசண்ட் போட்டிங்க அப்படின்னா அந்த டூ தௌசண்ட்கான சேவிங்ஸு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு it's like our saving box. நம்ம வந்து ஒரு உண்டியலில் நம்ம சேர்த்து வச்சா கூட எப்படி நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குமோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு இங்கே வந்து இந்த டென் தௌசண்ட் வந்துட்டு கிடைக்க போகுது. சேவிங் பாக்ஸ்க்கும் நம்ம இந்த மாதிரி சிட்டு போடுறதுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம உண்டியலில் சேர்த்து வச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை வர்றப்போ நம்ம அதை வந்துட்டு உடச்சி நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிடுவோம். பட் இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் இருக்கிற இடத்துல நம்ம இன்வால்வ் ஆகிருக்கிறோம் அப்படின்றப்போ ஸோ மற்றவங்களுக்கும் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அப்போ நம்மளும் வந்துட்டு என்ன பண்ணுவோம், ஒழுங்காக வந்துட்டு அந்த பேமெண்ட்டை வந்துட்டு நம்ம எடுக்க மாட்டோம். ஸோ கரெக்டாக ரெகுலராக போட்டுகிட்டே இருப்போம். ஸோ இதில் வந்துட்டு செல்ஃப் டிசிப்ளைனும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு வந்துடும். ஏன்னா கண்டிப்பாக நம்ம அந்த டூ தௌசண்ட் வந்துட்டு எவ்ரி மந்த் வந்து பே பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கன்சிஸ்டன்சி, ஆ எவ்ரி மந்த் வந்துட்டு நான் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் வந்துட்டு பே பண்ணணும். இந்த மெத்தட் வந்துட்டு ஒரு இனிஷியலாக வச்சுக்கோங்க, ஒரு சின்ன விஷயந்தான். இதில் உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியும் ஒரு செல்ஃப் டிசிப்ளினும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா ஸ்கீம்லாம் இருக்குது, கவர்மெண்ட் சைடே இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த இதில் தான் நம்மளும் வந்துட்டு இன்வால்வ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு கரெக்டாக வருது அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீ வந்துட்டு பெரிய லெவலில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த இது. இந்த நான் சொன்னேன்ல இந்த ஃபைவ் பீப்புள்ஸ் வச்சு டூ தௌசண்ட் போடலாம்னு சொல்லிட்டு, நீங்கள் டூ தௌசண்ட் போடலாம், த்ரீ தௌசண்ட் போடலாம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. ஸோ எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். அதுக்கு ஏற்றாப்புல நம்மளுக்கு வந்துட்டு இங்கே அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இது எந்தெந்த மந்த்து யார் யாருக்கு வருமோ அவங்க அவங்க வந்துட்டு இதை வந்து அந்தந்த மந்த்துக்கு வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு எடுத்துக்கணும். சரிங்களா?